எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி என்பர்களே, தற்சமயம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ராகுகேது பெயர்ச்சி இது 19 மே 2025 வரை தொடரும். இதை பற்றிய பதிவு நான் இதற்கு முன்னமே தந்திருப்பதுதான். இதை மீண்டும் உங்களுக்காக தந்திருக்கின்றேன். இது இரண்டு பாகங்களாக நான் தருவேன்.
பிப்ரவரி 2025 முதல் மே மாதம் கடைசி வரை ராகுவோடே இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரனும் மிக அற்புத சிறப்பு பலன்களை எல்லாம் அனுகூலங்களை எல்லாம் தருவார்.
மகர ராசி அன்பர்களே, நீண்ட நெடிய காலமாக காத்திருந்த விஷயங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய அற்புதத்தை வேண்டாம் என்றால் சொல்ல போகிறீர்கள். வேண்டாம் என்றாலும் அதிர்ஷ்டமும் அற்புதமும் உங்களுக்குள் இயற்கையாய் வந்து நிரம்ப காத்திருக்கக்கூடிய ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி திருக்கணிதத்தின் அடிப்படையில 30/10/2023 நிகழ்ந்து இருக்கிறது. இது 19/5/2025 வரை உங்களுக்கு மற்ற கிரகங்களின் நிலைகளை அல்லது உங்களுடைய தசாபுக்தி காலங்களில் இருக்கக்கூடிய எந்த நிலையானாலும் சரி, அதிலே உங்களுக்கு ஒரு சிறப்பை தரக்கூடிய அமைப்பு. மூன்றிலே ராகு வந்துவிட்டான். இனி முயற்சிகளுக்கு தடை போட்டாலும் கூட மடை மாற்றி அந்த மடை மாற்றிய வழி வழியே சென்று வெற்றிக்கான வழியை பெற்றுவிடக்கூடிய அற்புதத்தை தரக்கூடிய கிரகநிலை. எனது அன்பு மகர ராசி நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய மற்ற உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியிலே இருந்தால் அவருக்கும் இந்த பதிவினை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி ஷேர் செய்ய அன்போடு வேண்டுகின்றேன். மகளின் திருமணம் மிக அற்புதமாக நடக்கக்கூடிய அமைப்பு. உங்களின் திருமணம், மகர ராசியில இருக்கிறீர்கள், திருமண வயது மிக அற்புதமாக திடீரென்று ஒரு யோகத்தோடு அமையக்கூடிய அமைப்பு. திருமண வயதிலே இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அருளையும் அற்புதத்தையும் இந்த மூன்றாம் இடத்து ராகு பகவான் அள்ளித் தருவார். நீங்கள் தூங்கினாலும் கூட உங்களை தூங்க விடாமல் செய்யக்கூடிய ஒரு லட்சியம். ஒரு லட்சியம் என்றால் என்ன? ஒரு கனவு என்றால் என்ன? அது தூக்கத்தில் வருவதல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு என்று அப்துல் கலாம் சொல்லுவார். அதை நினைவுபடுத்துவது மட்டுமல்ல, அதை இப்போது உங்களுக்கு ராகு செயல்படுத்த போகிறார். மூன்றாம் இடத்திற்கு மாறி வந்திருக்கக்கூடிய ராகு உங்களை இதுவரை வீண் அலைச்சல் விரய செலவு என்ற ஆட்டத்தையும் ஓட்டத்தையும் கண்டுகொண்டு செய்த முயற்சிக்கு மிகப்பெரிய பலனில்லையே என்று வருத்தப்பட்டிருந்த மகர நெஞ்சங்களுக்கு இப்போ அஞ்சாது எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு துணிவை தரக்கூடிய கிரகநிலை மூன்றாம் இடத்து ராகு. இந்த மூன்றாம் இடத்து ராகுவின் காரணமாக உங்களுக்கு சகோதரர்கள், உங்களோடு வயதிலே இளையவர்கள் எல்லாம் உங்களுக்கு வலிய வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பு. இதை நீங்கள் பாசிட்டிவாக நேர்மறையாக பயன்படுத்தும் போது மிகப்பெரிய கிராஃபிலே எக்ஸ்போனென்ஷியல் குரோத் என்று சொல்வார்கள். எக்ஸ்போனென்ஷியல் குரோத் என்றால் என்ன தெரியுமா? ஒன்று நூறாவது அல்ல, ஒன்று கோடியாக மாறக்கூடிய, திடீரென்று மிகப்பெரிய உயரத்தை தொட்டுவிடக்கூடிய ஒரு அற்புதம். எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்று வள்ளுவர் சொல்வார். அதற்கேற்ப நீங்கள் ஏதேனும் ஒன்றை யோசித்து அதில் இறங்கிவிட்டால் அதில் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு 6ஆம் இடத்து அதிபதி தான் 9ஆம் இடத்து அதிபதி புதன். ஆகையினாலே உங்களுடைய புத்தியை நீங்களே பயன்படுத்தும் போது சில சமயத்தில் ஏதேனும் ஒரு சில சறுக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். ஆகையினால் ராகு தரக்கூடிய வேகம், அவசரம், இதனோடு கூட அந்த புத்தியை பயன்படுத்தும் போது மிகப்பெரிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைத்துவிடும்.
பணப்பை, பர்ஸ் அல்லது பேங்க் பேலன்ஸ் பார்த்தால் எவ்வளவு செல்வ வளம் வந்தாலும் கூட கிடுகிடு என்று குறைந்து கொண்டிருந்த அந்த பணப்பையானது, அந்த பேங்க் பேலன்ஸ் ஆனது இனிமேல் சற்று கூடுதலாக நிறையக்கூடிய அமைப்பு இருக்கும். வங்கியிலே பணம் போட்டு வைப்பது அல்லது தங்கத்தின் இருப்பை வைப்பது அது சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் என்று எப்போது எந்த ரூபாய் நோட்டு செல்லும் செல்லாது என்று நமக்கு தெரியாது. ஆகையினாலே அப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் உங்களுடைய கைப்பணத்தை நிலத்திலே அல்லது தங்கம் போன்ற உலோகங்களிலே போட்டு வைப்பது சிறப்பு. அவ்வளவு பணம் இல்லை என்று யோசிக்காதீர்கள், பணம் வரப்போகிறது. அதிர்ஷ்டம் எப்படியாவது ஒரு வகையிலே வரும். மாணவ பருவத்திலே இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நிச்சயமாக நீங்கள் இதை நினைப்பீர்கள். ஒருவேளை 9, 10ஆம் வகுப்பில் இருக்கிறீர்கள் அல்லது பள்ளி படிப்பிலே இருக்கிறீர்கள். அது முக்கியமான பள்ளி படிப்பு என்றால் என்ன, 10, 12ஆம் வகுப்பு. இதற்கு முன்பாக இருந்த அந்த வெக்கம், அவமானம் இவையெல்லாம் துடைத்தெறியப்பட்டு கல்வியிலே மிகப்பெரிய முன்னேற்றம், கல்வியாளராக இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம், இழந்த பொருள், பதவி, இடம், நிலம் இவையெல்லாம் மீண்டும் மீட்டெடுப்பதற்கு மிகப்பெரிய ஆற்றலை தந்துவிடக்கூடிய அமைப்பு. வேலை நிச்சயமாக கிடைக்கும். இதுவரை ஏதேனும் ஒரு இடுக்கமான ஒடுக்கமான ஒரு வீடாக இருந்து அல்லது மற்றவர்கள் கண்ணிலே படாமல் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை என்று கூட சில பேருக்கு இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட நிலைகளிலே இருந்து மாபெரும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த ராகுகேது பெயர்ச்சி தருகிறது. அதோடு கூட நவம்பர் 4 நேர்கதிக்கு மாறக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் 2ஆம் இடத்திலே இருந்து தன லாபத்தை, பணப்பையை நிறைக்கக்கூடிய பதுசான பாங்கான வேலைகளை செய்வார். உங்களுக்கு பிடித்தமான புதிய புதிய கருவிகளை வாங்குவீர்கள். வீட்டிற்கு தேவையான ஆற்றல் நிறைந்த மின்சார உபகரணங்களை எல்லாம் வாங்குவீர்கள். ஓட்டை ஃபேனை ஓடவிட்டு காற்று வரவில்லையே என்று கையிலே ஒரு விசிறி வைத்து விசிறி கொண்டிருந்தவர்கள் கூட மகர ராசி என்பவர்கள் இனிமேல் குளிர்சாதன வசதியின் கீழ் படுத்துறங்கக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய, அயல்நாட்டு பயணங்களின் மூலமாக அற்புதங்களை காணக்கூடிய நிலைக்கு திருப்திகரமான நிலையிலே சொர்க்கத்தை பூமியிலே காணக்கூடிய அமைப்பை இந்த நிலை ஏற்படுத்தும். இல்லத்தரசிகளே, இல்லத்தின் தெய்வங்களாக போற்றப்படக்கூடியவர்களே, உங்களுடைய வாழ்க்கை துணை இப்போது உங்களோடு இணக்கமாக அன்போடு உறவாட அற்புதங்களை எல்லாம் செய்யக்கூடிய கிரகநிலை. உங்களுடைய வேலை சுமை என்பது நிச்சயமாக குறையும். பிள்ளைகளின் வழியிலே ஒரு ஆதாயம் இருக்கும், இருந்தாலும் அவர்களுக்கு ஏதேனும் செலவு செய்யக்கூடிய நிலை ஏற்படும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு, மகர ராசி அன்பர்களுக்கு, திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிச்சயமாக கல்வியில் வெற்றி, வேலையிலே வெற்றி, காதலிலே வெற்றி என்று வெற்றியில் ஒன்றொன்றாக அடியெடுத்து வைக்கும். சனி பகவான் உங்களுடைய மகர ராசியிலிருந்து வெளியேறி அவர் இருக்கக்கூடிய இரண்டாம் இடம் என்பது அது சொந்த வீடு, மூல திரிகோண வீடு. உங்களுடைய ராசிநாதனே இரண்டாம் இடத்துல இருக்கும்போது பணத்தை தரவில்லை என்றால் அது நிச்சயம் நீங்கள் மகர ராசியாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. வியாபாரத்திலே தொழிலிலே இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த மூன்றாம் இடத்து ராகு தருவார். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்து ராகு உங்களுடைய ராசியின் மீதே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தந்து உங்களை சுறுசுறுப்பாகவும் உற்சாகத்தோடும் வைத்திருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலை. ஆகையினால் நிச்சயமாக வேலையிலே உள்ளவர்களுக்கு நிலையற்ற ஒரு சூழ்நிலை இருந்ததே அதுவெல்லாம் மாறுகிறது. இனி நினைத்ததை நீங்கள் சாதிக்கக்கூடிய அற்புத வழி ஏற்படும். நீதிமன்றம் போன்ற வழக்குகள் ஏதேனும் இருந்தாலும் கூட அது உங்களுக்கு சாதகமாக மாறும். நீங்கள் எது சொன்னாலும் அது உண்மையாக மாறக்கூடிய ஒரு அற்புதம் இருக்கிறது. அதாவது பொய் சொன்னால் என்று சொல்வதை விட நீங்கள் சொல்வது உண்மையாக மாறிவிடக்கூடிய அற்புதத்தை இந்த கிரக நிலைகள் தருகிறது. புதனினுடைய ரேவதி நட்சத்திரத்திலே ராகு பகவான் 30/10/2023 முதல் கிட்டத்தட்ட ஜூலை மாதம் 2024 வரை இருப்பார். அப்போது உங்களுக்கு உங்களுடைய பூர்வ ஜென்ம, அதாவது அல்லது பூர்வீக வழிகளிலிருந்து உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்களை அனுபவிக்கக்கூடிய நிலை ஏற்படும். உங்களுடைய தந்தையின் மூலமாக ஏதேனும் தெரியாத சொத்துக்கள் கூட வருவதற்கு, உங்கள் தந்தை வழி சொத்துக்கள் வருவதற்கு அற்புதங்கள் எல்லாம் நிகழும்.
அன்பு நேயர்களே, இந்த பதிவினுடைய தொடர்ச்சியை அடுத்த பாகத்திலே தருகின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.